Saradha ஒரு கிராமத்து பெண். தந்தையின் செல்ல மூத்த மகள். பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்த சாரதாவிற்கு தனது கிராமத்தில் இருந்து படிப்பதற்கு விருப்பம் கிடையாது. அதனால் சாரதா தனது கல்லூரி படிப்பிற்காக வெளியூருக்கு சென்றாள். அப்போது சாரதா கல்லூரி இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தாள். கல்லூரியில் சாரதாவின் நெருங்கிய தோழி அருணா இருவரும் இணைப்பிரியா இரட்டை சகோதரிகள் போல கல்லூரியை சுற்றித் திரிந்தனர். அப்போதுதான் சாரதாவிற்கு அர்ஜுன் என்ற வாலிபனுடன் காதல் ஏற்பட்டது. அர்ஜுன் கல்லூரி நான்காம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். பெண்களை தன் வலையில் விழ வைத்து அவர்களிடம் பணம் பறிப்பதே அர்ஜுனின் முக்கியமான குறிக்கோள். பார்ப்பதற்கு ஆறடி உயரமும் சிகப்பு நிறத்தோலும் ஹீரோவை போன்று சிக்ஸ் பேக் உடன் அவன் தனது பைக்கில் வருவதை பார்க்கும் அழகை பார்க்க கல்லூரி பெண்கள் அனைவரும் அப்போது ஏங்குவர். ஆனால் அர்ஜுனின் அழகால் ஈர்க்கப்பட்டு அவனது காதல் வலையில் விழுந்து அவனால் ஏமாற்றப்பட்ட பெண்கள் ஏராளம். அப்படி அவனால் ஏமாற்றப்பட்ட பெண்கள் தங்களின் எதிர்கால வாழ்க்கையை கருத்தில் கொண்டு தங்களின் பெற்றோருக்கு இந்த உண்மை தெரிந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தன் பெற்றோருக்கு தெரியாமல் வீட்டிலிருந்து பணத்தை எடுத்து அவனிடம் கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம். இது கல்லூரியில் படித்து வந்த ஒரு சில பெண்களுக்கு மட்டுமே அர்ஜுனின் இத்தகைய நடவடிக்கை தெரியும். அப்படி இருக்க அவனின் இரட்டை முகம் தெரியாத தன் சகோதரி சாரதாவின் காதலை பற்றி அறிந்த சாரதாவின் தோழி அருணா பல முறை சாரதாவை கண்டித்தும் காதல் மோகத்தில் அருணாவின் பேச்சை அவள் காதில் கூட போட்டுக்கொள்ளவில்லை. அன்று தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை காட்டி அர்ஜுன் அவளை தனது நண்பனின் அறைக்கு கூட்டிச் சென்றான். அங்கே அன்று குளிரூட்டப்பட்ட அறையில் உடம்பெல்லாம் வியர்த்து கொட்ட மெத்தையின் மேல் அமர்ந்திருந்த சாரதா கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் பயத்தில் தலையை நிமிர்ந்து பார்த்தாள். எப்பொழுதும் கலகலவென்று அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் சாரதா தன் தோழி அருணாவை அழைத்து கொண்டு தன் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக தன் சொந்த ஊருக்கு சென்றிருந்தாள். ஆனால் அங்கே அவளின் உடலில் ஏற்பட்ட ஒரு சில மாற்றங்களை தன் தோழி அருணாவிடம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் தனக்கும் தன் காதலனுக்கும் இடையேயான நட்புறவை பற்றி தெளிவாக அவளிடம் எடுத்து கூறினாள். அவள் கூறியதை முழுமையாக கேட்டறிந்த அவளது தோழி அருணா உடனே நேராக மருந்தகத்திற்கு சென்று அவளின் பெற்றோருக்கு தெரியாமல் அதனை வாங்கிக் கொண்டு அங்கே வந்தாள். இதை பிடி, முதல்ல உள்ள போய் டெஸ்ட் பண்ணிட்டு வா என்றாள். உடனே சாரதா கண்களில் கண்ணீர் வடிய, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஒருவேளை ரிசல்ட் மட்டும் பாசிட்டிவா வந்துருச்சுன்னா என்று பயத்தில் அவள் கேட்டதும் அருணா, ஆமா, இந்த பயம் அப்போ இருந்திருக்கணும், அப்ப இந்த பயம் எங்க போச்சு, கொஞ்சம் கவனமா இருந்திருக்க கூடாதா என்று கேட்டதும் சாரதா, நானும் எத்தனையோ முறை வேண்டாம் என்று அர்ஜுனிடம் சொல்லி பார்த்தேன். ஆனா அர்ஜுன் ஏதேதோ சொல்லி என்னை சம்மதிக்க வைத்து விட்டான். ஆம்பளைங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்க தேவையை நிறைவேற்றிக் கொள்ள அப்படிதான் பேசுவாங்க.
நாம தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? இந்த அறிவு அப்போ இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்குமா என்று கோபமாக அவள் பேசியதை கேட்டதும் சாரதா, என்னடி நீயும் என்னை இப்படி திட்டுறியே, உன்னிடம் சொன்னால் நீ எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுவ என்று பார்த்தா நீயே என்னை இப்படி பேசினா நான் யார்கிட்ட போய் என்னோட கஷ்டத்தை சொல்லி புலம்ப சொல்லு என்று சாரதா கூறியதும் அருணா அவளின் அப்பாவி முகத்தை பார்த்து எப்படி ஆறுதல் சொல்வது என்று தெரியாமல், நீ முதல்ல டெஸ்ட் பண்ணிட்டு வா, அழாத என்றதும் குளியல் அறைக்கு சென்றவள் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு வெளியே வந்தாள். அவளது கண்கள் சிவந்தபடி முகத்தில் பயத்துடன் அவள் வெளியே வந்ததை பார்த்ததும் அருணா, என்னாச்சு? ஏன் முகமெல்லாம் இப்படி வியர்த்து கொட்டிருக்கு? ஏன் அலற சொல்லு என்று கேட்டதும் சாரதா தன் கையில் இருந்த அந்த பிரசவ பரிசோதனை கருவியை அருணாவிடம் கொடுத்ததும் அதனை வாங்கி பார்த்த அருணா அதில் ரிசல்ட் பாசிட்டிவ் என்று வந்திருப்பதை பார்த்து ஒரு நொடி ஆடிப்போனாள். உடனே சாரதா பார்த்து, இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டுமே தெரிந்ததாக இருக்கட்டும். தன் மகள் தங்களின் நம்பிக்கைக்கு களங்கம் வரும்படி எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாள் என்று உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உன் பெற்றோருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வந்தால் பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று கூறிக்கொண்டிருக்க அந்நேரம் சாரதாவின் தாய் மரகதம், ஏண்டி ரெண்டு பேரும் அந்த ரூமுக்குள்ள கதவை பூட்டிக்கிட்டு என்ன செய்றீங்க? உனக்காக நாங்க எவ்வளவு நேரம் இங்கே காத்துக்கிட்டு இருப்பது? முதல்ல ரெண்டு பேரும் கீழே இறங்கி வாங்க என்று கூறியதும் சாரதாவின் தந்தை நடேசன், எதுக்காக இப்போ கோபப்படுற? அவ தயாராகி வர வேண்டாமா? கொஞ்சம் பொறுமையாக இரு என்றார். அதை கேட்டதும் மரகதம், அவளுக்காக காலையிலேயே எழுந்து அவள் பெயரில் கோவிலில் அர்ச்சனை செய்துவிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு கேக் கட் பண்ணுவதற்காக நாம எல்லாரும் தயாராகியாச்சு. இவ ஒருத்தி ரெடியாகி வருவதற்கு இவ்வளவு நேரமா என்றாள். அதனை கேட்டதும் நடேசன், இந்த காலத்து பொண்ணுங்க மேக்கப் போட்டு ரெடியாகி வர வேண்டாமா? கொஞ்சம் பொறு, எதற்கு கோபப்படுற? இன்னைக்கு அவளுடைய பிறந்த நாள், அன்பா சொன்னாதான் என்ன? ஆமா, போற இடத்துல இவ மாமியார் இவ்வளவு நேரம் இவ மேக்கப் போட இடம் கொடுப்பா பாருங்க. என்ன நீ, அவளுக்கு என்ன கல்யாணம் பண்ற வயசா? அதுக்குள்ள மாமியார் கல்யாணம்னு என்று ஏதேதோ பேச ஆரம்பிச்சிட்ட என்றார் நடேசன். உடனே மரகதம், இங்க பாருங்க, நமக்கு வேணும்னா நம்ம பொண்ணு நம்ம கண்ணுக்கு குழந்தையா தெரியலாம், ஆனா பாக்குறவங்க கண்ணுக்கு அவ வயசு பொண்ணுதான். அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. பெத்தவங்க பிள்ளைக்கு செல்லத்தை அளவா தான் கொடுக்கணும். அள்ளி கொடுத்து நாமளே நாம பெத்த பிள்ளைங்களை கெடுத்துடக்கூடாது என்றாள் மரகதம். அதற்கு நடேசன், நான் சொன்னா நீ கேட்கவா போற என்று சலித்து கொண்டார்.
மரகதத்தை பொறுத்தவரையில் தன் இரு மகள்களுக்கும் திருமணம் என்ற ஒரு நிகழ்வு அவர்களின் வாழ்க்கையில் நடைபெறும்போது பெற்றோரின் விருப்பப்படியே அவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்தில் மரகதம் உறுதியாக இருந்தாள். ஆனால் தந்தை நடேசன் நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல தன் மனைவி தன் பிள்ளைகளிடம் கண்டிப்புடன் நடந்து கொண்டாலும் கோடை வெயிலில் அவ்வப்போது பொழியும் மழை சாரலும் அழகுதானே என்பதற்கு ஏற்றாற்போல சில நேரங்களில் பிள்ளைகளின் சுதந்திரத்திற்கு வழி அமைத்து கொடுப்பது நடேசன்தான். அப்படி இருக்க தான் திருமணத்திற்கு முன்பு கர்ப்பமான விஷயம் மட்டும் தன் பெற்றோருக்கு தெரிந்தால் தன் நிலைமை என்னவாகும் என்ற பயத்தில் சாரதா என்ன செய்வது என்று தெரியாமல் தன் கண்ணீரை துடைத்துவிட்டு தன் தோழி அருணாவை அழைத்து கொண்டு மாடிப்படியில் இருந்து கீழே இறங்கி வந்தாள். அவளை பார்த்ததும் மரகதம், என்னாச்சு, ஏன் கண்ணெல்லாம் சிவந்திருக்கு? உடனே நடேசன், ஆமா, கண்கள் ஏன் சிவந்திருக்கு என்று கேட்டதும் அருணா, இல்ல வரும்போது கண்ணுல தூசி விழுந்துருச்சு, கண்ணை கசக்குனதுல கண்ணு சிவந்துருச்சு போல என்று சமாளித்து விட்டாள். பின்பு அவளின் பிறந்த நாளிற்காக அவள் தந்தை வாங்கி வைத்த கேக்கை கட் செய்ய அவளின் பெற்றோர் பிறந்த நாள் பாட்டு பாடி தன் மகளை ஆசீர்வதித்து அவளின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்பு மீண்டும் தனது கல்லூரிக்கு செல்வதற்காக தனது பெட்டியில் தனது துணிகளை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். பிறகு தந்தை நடேசன் தனது நான்கு சக்கர வாகனத்தில் அருணா மற்றும் சாரதாவை அழைத்து கொண்டு ரயில் நிலையத்திற்கு சென்றார். அங்கே பெற்றோரிடமிருந்து விடை பெற்றுவிட்டு ரயிலில் ஏறிய அருணா மற்றும் சாரதா இருவரும் தங்களின் இருக்கையில் சென்று அமர்ந்தனர். ரயில் புறப்பட்டதும் சாரதாவிற்கு தனக்கும் தனது ஆசை காதலன் அர்ஜுனுக்கும் அந்த அறையில் அன்று நடந்த நிகழ்வுகள் மட்டும்தான் நினைவில் ஓடிக்கொண்டே இருந்தது. காதலனின் ஆசை வார்த்தைக்கு தனது கற்பை பரிசாக கொடுத்த காரணத்தினால் இன்று அவன் மூலம் தனது வயிற்றில் கேள்விக்குறியாய் வளரும் தனது குழந்தைக்கு பதில் என்ன என்ற சிந்தனையில் அவளின் பயணம் அங்கிருந்து தொடங்கியது. எப்போதும் சிரித்தபடி கலகலப்புடன் கல்லூரியை வலம் வந்த தன் தோழி சாரதா அன்று முகத்தில் கவலையுடன் கண்ணீர் சிந்திக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அருணாவின் மனம் தாங்கவில்லை. உடனே அருணா தன் தோழி சாரதாவை பார்த்து, இந்த விஷயம் அர்ஜுனுக்கு தெரியுமா என்று கேட்டாள். எதுவும் தெரியாது, நான் கல்லூரிக்கு போன பிறகுதான் அர்ஜுனை பார்த்து சொல்லணும். முதலில் நீ அர்ஜுன் கிட்ட இதை பத்தி பேசு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதற்கு ஒரு முடிவு எடுக்கணும். சாரதா எதுவும் பேசாமல் மௌனமாக அமர்ந்திருக்க அருணா, இங்க பாரு, கற்பு என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் சொந்தம்தான். உன் வயிற்றில் வளர்கின்ற இந்த குழந்தைக்கு காரணம் நீ மட்டும் இல்ல, உன்னோட காதலன் அர்ஜுனும் தான் பொறுப்பு. நீ அர்ஜுன் கிட்ட பேசி இதற்கு ஒரு முடிவு சொல்ல சொல்லி கேளு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு என்றாள்.
பின்பு ரயில் மேடை வந்ததும் இருவரும் தங்களது பெட்டிகளை எடுத்துக்கொண்டு கல்லூரி விடுதிக்கு சென்றனர். அங்கே சாரதா தன் காதலன் அர்ஜுனை சந்திப்பதற்காக வழக்கமாக செல்லும் காஃபி ஷாப்பிற்கு சென்றிருந்தாள். சாரதாவின் கர்ப்பம் பற்றி அறியாத அர்ஜுன் அப்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் காதலியிடம் மீண்டும் சுகத்தை தேடி அங்கே சென்றான். ஆனால் சாரதா அவனை பார்த்ததும் எதுவும் பேசாமல் மௌனமாக தலையை கீழே கவிழ்ந்தபடி இருந்தாள். ஆனால் அர்ஜுன் நீண்ட நாட்களுக்கு பின் தன் காதலியை மீண்டும் பார்த்த மகிழ்ச்சியில் அவள் அருகே சென்ற அர்ஜுனின் ஆசையை புரிந்து கொண்ட காதலி சாரதா அப்போது தனது கையை வைத்து அதனை தடுக்க முயற்சி செய்தாள். உடனே அர்ஜுன், என்ன ஆச்சு, நான் உன் பக்கத்துல கூட உட்காரக்கூடாதா என்று கேட்டான். உடனே சாரதா, நான் கர்ப்பமாக தான் இருக்கிறேன் என்று கூறியதும் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் அர்ஜுன், கர்ப்பமா இருக்கிறியா? அது எப்படி? அதற்கெல்லாம் வாய்ப்பில்லையே. நாம அன்றைக்கு எல்லா பாதுகாப்போடையும் தானே செஞ்சோம், பின்பு எப்படி நீ கர்ப்பமா இருக்க முடியும் என்று கேட்டதும் ஒரு நொடி சாரதா ஆடி போனாள். நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்பதை உன்னிடம் எத்தனை முறை சொல்வது என்று சாரதா கோபமாக சொன்னதும் அர்ஜுன் மீண்டும், இங்க பாரு, கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பில்லை என்று கூறியதும் சாரதா, நான் கர்ப்பமாக தான் இருக்கிறேன், டெஸ்ட் எடுத்து பார்த்தாச்சு, எல்லாம் பாசிட்டிவா தான் வருது. எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நீ முதல்ல உங்க வீட்டுல பேசு, உங்க அப்பா அம்மாவை எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க சொல்லு என்று சாரதா கூறியதும் ஒரு நிமிடம் எதுவும் யோசிக்காமல் அர்ஜுன், என்னது, எங்க அப்பா அம்மா உங்க வீட்டுக்கு வந்து உன்னை பொண்ணு கேட்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் இன்னும் படிப்பு கூட முழுசா முடிக்கல, எனக்கு வேலை கூட இல்லை. அவ்வளவு ஏன், என்னோட செலவுக்கே எங்க அப்பா அம்மா கையை எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல எங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை பற்றி சொல்லி, அதுவும் உன்னை பொண்ணு கேட்க சொல்லி எப்படி என்னால சொல்ல முடியும் சொல்லு? அதெல்லாம் என்னால முடியவே முடியாது. நீ பேசாம இந்த குழந்தையை கலைத்து விடு என்றான். உடனே சாரதா, என்ன பேசுற அர்ஜுன்? குழந்தைக்கு சரியா அஞ்சு வாரம் ஆகுது. அபார்ஷன் பண்ணா என்னோட உயிருக்கே ஆபத்தாகி விடும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இது நம்ம குழந்தை தானே. எப்படி இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் நீயும் நானும் கல்யாணம் செஞ்சுக்க தானே போறோம். கல்யாணம் செஞ்சு ஒரு குழந்தையை பெத்துக்க தானே போறோம். அந்த குழந்தை இந்த குழந்தையா ஏன் இருக்கக்கூடாது என்று சாரதா கேட்டதும் அர்ஜுன், இங்க பாரு, இந்த குழந்தை இப்போது நமக்கு வேண்டாம். இப்ப வரைக்கும் நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயம் உன்னையும் என்னையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இது நாலு பேருக்கு தெரிவதற்கு முன்பே நீயே ஹாஸ்பிட்டல் போய் இந்த குழந்தையை கலைச்சிடு என்று அவன் பேசிய பேச்சை கேட்டதும் சாரதா ஒரு நொடி கூட யோசிக்காமல், அப்படியா, சரி, நீயும் என் கூட ஹாஸ்பிட்டல் வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் என்றாள். உடனே அர்ஜுன், உன் கூட வரதா? அதெல்லாம் என்னால முடியாது. உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு அபார்ஷன் பண்ணதான் நான் கூட்டிட்டு போறேன்னு யாராவது என் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்தா என்னை என்ன நினைப்பாங்க? என்னை தப்பா நினைக்க மாட்டாங்க?
என்னால வர முடியாது. நீ வேண்டுமென்றால் உன் ஃப்ரெண்டை உன் கூட கூட்டிட்டு போ. உடனே சாரதா கோபத்தில் அர்ஜுனின் சட்டையை பிடித்து கொண்டு, என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீதான். நான் எத்தனை முறை உன்கிட்ட இது வேண்டாம் என்று சொல்லியிருப்பேன். ஆனா நீதான் என்னை வலுக்கட்டாயப்படுத்தி உன்னோட ஆசைக்கு இணங்க வச்ச. இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட கூட வெளிப்படையா என்னால பேச முடியாத அளவுக்கு ஒரு நிர்பந்தத்தை நீ எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்க. நான் இதை சும்மா விடமாட்டேன். காதல் என்ற பெயரில் என்னை ஏமாற்றி விட்டு திருமணம் என்று வரும்போது என்னை விட்டு செல்லலாம் என்று நினைக்கிறாயா? இதற்கு நீ ஒரு பதில் சொல்லியே ஆகணும் என்று அவள் கூறியதும் அர்ஜுன் ஒரு நொடி கூட யோசிக்காமல், உன் வீட்டு பாரத்தை என் தலையில் சுமக்க சொல்றியா? என்னால் அதெல்லாம் முடியாது. நீயாச்சு உன் குழந்தையாச்சு, இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க என்று எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அவன் அங்கிருந்து அவளிடம் பேசிவிட்டு சென்றதை பார்த்ததும் சாரதாவிற்கு அர்ஜுன் காதல் என்ற பெயரில் அவன் தன்னிடம் பேசிய ஆசை வார்த்தைகள் மட்டும்தான் அவள் கண்முன்னே அங்கு வந்து சென்றது. அர்ஜுன் உதறி சென்றது சாரதாவை மட்டுமல்ல, சாரதா அவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கையும் தான். அர்ஜுனின் உண்மை முகம் தெரிந்ததும் சாரதாவின் கண்கள் எரிமலையாய் வெடித்து சிதறியது. இப்படிப்பட்ட ஒருவனுக்காகவா தன் பெற்றோரின் நம்பிக்கையை தகர்த்தெறிந்துவிட்டு இவனின் ஆசை வார்த்தைக்கு இரையானோம் என்று தன்னை பார்த்து அவளே திட்டிக் கொண்டாள். பிறகு இத்தனை நாட்களாக தன்னை விரும்பி காதல் செய்கிறான் என்று நம்பி தன் கற்பை பறிகொடுத்த சாரதா என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கிய மனதுடன் மீண்டும் கல்லூரிக்கு சென்றாள். அங்கே தன் தோழி அருணாவை பார்த்ததும் அவளை கட்டி அணைத்து கொண்டு அங்கு நடந்தவற்றை எடுத்து கூறினாள். அதை கேட்டதும் அருணா, நான் எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருப்பேன், அந்த அர்ஜுன் நல்லவன் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி அவன் உன்னை காதல் செய்யல, அவன் உன்மேல் வைத்திருப்பது காதல் அல்ல, காமம் மட்டும்தான் என்று. இப்போது பார், அவனோட தேவை முடிந்ததும் நிச்சயம் அவன் உன்னை விட்டு போய்விடுவான் என்று எத்தனை முறை எத்தனை பேர் உன்னிடம் வந்து சொல்லியிருப்போம். இப்ப பாரு, அவனுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்த உடனே உன்னை கை கழுவி விட்டு தனக்கும் அதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று என்று சொல்லி அவன் விலகி சென்றதை பார்த்தாயா என்று கேட்டதும் சாரதாவின் மனம் தாங்கவில்லை. உடனே சாரதா, பேசாம கருவை கலைப்பதற்கு ஏதாவது மருந்து சாப்பிடலாமா என்று கேட்டதும், மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இந்த நேரத்துல இது போன்று செய்வது உன்னுடைய உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்றாள் அருணா. ஆனால் தன் தாயின் கோபத்திற்கு தான் ஆளாகி விடுவோமோ என்ற பயத்தில் மீண்டும் சாரதா தன் தோழி அருணாவை பார்த்து, நாம படத்துல பார்க்கிற மாதிரி இந்த பப்பாளி அன்னாசி என்று ஏதாவது பழ வகைகள் சாப்பிட்டால் கரு களைஞ்சிரும்னு சொல்லுவாங்களே, நான் ஏன் அப்படி சாப்பிடக்கூடாது? அதெல்லாம் எதுவும் வேண்டாம் என்று அருணா அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டாள். அந்நேரம் பார்த்து அங்கே வந்த அவளது தோழி, என்னாச்சு, ரெண்டு பேரும் சாப்பிடக்கூட வராமல் ரொம்ப சீரியஸா ஏதோ டிஸ்கஸ் பண்றீங்க போல என்று கேட்டாள். உடனே அருணா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா பேசிட்டு இருந்தோம். பின்பு அவள் சாரதாவின் சிவந்த முகத்தை பார்த்து, ஏன் சாரதாவோட கண்கள் எல்லாம் சிவந்திருக்கு, முகமெல்லாம் அழுத மாதிரி இருக்கு?
அவளுக்கு வயிற்று வலி, அதனால் கொஞ்சம் சோர்வாயிருக்கா, மற்றபடி ஒண்ணுமில்ல என்று அருணா ஏதேதோ பேசி சமாளித்து விட்டாள். அவள் அங்கிருந்து சென்ற பின்பு அருணா பின்பு அருணா இந்த விஷயம் மட்டும் கல்லூரி முதல்வருக்கு தெரிய வந்தது என்றால் உங்க அப்பா அம்மாவை காலேஜுக்கு வர சொல்லி உன் கையில் டிசியை கொடுத்து அனுப்பி விடுவாங்க. உன்னோட கெரியரே ஒரே நாள்ல முடிஞ்சு போயிரும். அதனால நாம ஒரு மகப்பேறு மருத்துவரை நேரில் பார்த்து இதை பற்றி கேட்பதுதான் சரி என்றாள். அதற்காக மறுநாளே காலையில் சீக்கிரம் எழுந்து இருவரும் ஒரு மகப்பேறு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கே மருத்துவர் சாரதாவை முழுமையாக பரிசோதனை செய்துவிட்டு அவளின் பரிசோதனை தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக படித்து பார்த்து கொண்டிருந்தார். அப்போது சாரதாவின் மனதில் தான் கர்ப்பமாக இல்லை என்று மருத்துவர் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா என்று அவள் மனம் ஏங்கிக் கொண்டிருந்தது. அந்நேரம் பார்த்து மருத்துவர், நீங்க கர்ப்பமா இருக்கிறீங்க என்று கூறியதும் அருணா, இதுக்கு வேற வழியே இல்லையா? கருவை கலைக்க முடியாதா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். உடனே மருத்துவர், குழந்தை வளர்ந்து சரியாக ஐந்து வாரம் ஆகிறது. அது மட்டுமல்ல, எங்கள் மருத்துவமனையில் கணவரின் கையெழுத்து இல்லாமல் ஒரு பெண்ணிற்கு கருக்கலைப்பு செய்வது மிகப்பெரிய குற்றம். உங்கள் தோழிக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி எங்களால் உங்கள் தோழிக்கு கருக்கலைப்பு செய்ய முடியும்? அது மட்டுமா, கருக்கலைப்பு செய்ய வேண்டும் என்றால் குழந்தைக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த குழந்தையால் தாயின் உயிருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்க வேண்டும். இப்படி எதுவும் இல்லாமல் உங்கள் தேவைக்காக கருக்கலைப்பு எங்களால் செய்ய முடியாது. அதையும் மீறி செய்தால் இது உங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் மருத்துவமனைக்கே மிகப்பெரிய இழிவை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றார். அதை கேட்டதும் அருணா, அப்படியென்றால் இப்போது நாங்கள் என்ன செய்வது? இவள் வயிற்றில் வளரும் இந்த குழந்தைக்கு எந்த ஒரு முடிவும் கிடையாதா என்று கேட்டதும் மருத்துவர், முடிவு ஏன் இல்லை? நீங்க உங்க பெற்றோரிடம் பேசுங்க. அவர்களுக்கு உங்கள் சூழ்நிலையை எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். உங்களின் இந்த நிலைமைக்கு காரணமானவன் யாரோ அவனையே உங்களை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்துங்கள். இதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை என்றார். அதை கேட்டதும் சாரதாவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் ரயிலில் கிளம்பி தன் வீட்டிற்கு சென்றாள். அங்கே தன் பெற்றோரை பார்த்ததும் தான் திருமணத்திற்கு முன்பு கர்ப்பமான விஷயத்தை எடுத்து கூறினாள். அதை கேட்டதும் அவளின் தந்தை நடேசன் கோபத்தில் தன் மகளை பார்த்து, உங்க அம்மா வயசு பொண்ணை வெளியூருக்கு படிக்க வைக்க அனுப்ப வேண்டாம் என்று எத்தனையோ முறை என்னிடம் எடுத்து சொல்லியிருப்பாள். ஆனால் நான் தான் அதை கேட்கல. என் பொண்ணு எனக்கு கெட்ட பெயர் வாங்கி தரமாட்டா, என் பேச்சை மீறி அவள் நடக்க மாட்டாள் என்ற நம்பிக்கையில் நீ விரும்பிய ஒரே காரணத்திற்காக உன்னை வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைத்தேன். ஆனால் அப்படிப்பட்ட தந்தைக்கு நீ கொடுக்கும் பரிசு இதுதானா? திருமணத்திற்கு முன்பே எவனோ ஒருவனிடம் நீ ஏமாந்த விஷயம் மட்டும் என் உடன் பிறந்தவர்களுக்கு தெரிந்தால் உன் தங்கையோட நிலைமை என்னவாகும்? அவளுக்கு என்னால் எப்படி திருமணம் செய்து வைக்க முடியும்?
அவளின் எதிர்காலம் என்னவாகும்? என் பேச்சை மீறி சென்ற உனக்கு இனிமேலும் இங்கு இடம் கிடையாது. இதற்கு மேலும் நீ ஒரு நொடி கூட இந்த வீட்டின் முன்பு நிற்கக்கூடாது. முதலில் வீட்டை விட்டு வெளியே போ என்று அவளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ள, அங்கு நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அவளது தாய் மரகதம் கைகள் கட்டப்பட்ட நிலையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாள். சாரதா, அப்பா, எனக்கு உங்களை விட்டால் வேற யார் இருக்கா என்று அழுகையுடன் கேட்டதும் நடேசன், போ, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கின உன் காதலன் காலை பிடிச்சு கேளு, இல்லையா நாலு பேருக்கிட்ட யாசகம் வாங்கி உன் பிழப்பை நடத்து என்று கூறியதும் சாரதாவின் மனம் நொறுங்கி போனது. சிறு வயதிலிருந்தே தான் விரும்பியதை தன் தந்தையிடம் கேட்ட பொழுதெல்லாம் காலில் செருப்பு கூட அணியாமல் வெயில் மழை என்று நேரம் பார்க்காமல் தனக்காக ஓடி ஓடி உழைத்து தன் மகளுக்காக விரும்பியதை வாங்கி தந்த தன் தந்தை என்று ஒரு நொடி கூட யோசிக்காமல் தன்னை பிச்சை எடுத்து வாழ்ந்து கொள் என்று தந்தை கூறிய அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் சாரதாவின் இதயம் இரண்டாக பிளந்தது. தன் காதலனின் ஆசை வார்த்தைகளை நம்பி தான் அந்த அறைக்கு வந்தது தவறோ என்று ஒரு நொடி சாரதாவின் மனம் சிந்திக்கத் தொடங்கியது. ஒருவேளை அர்ஜுனின் ஆசை வார்த்தைக்கு இணங்கி அவனிடம் தன் கற்பை பறிகொடுத்து விட்டால் தன் பிற்கால வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா? சூழ்நிலை காரணமாக தவறு நடந்துவிட்டால் அதை தன் பெற்றோரிடம் வெளிப்படையாக கூட தன்னால் பேச முடியாதே என்று ஒரு நொடி சுதாரித்து கொண்டவளுக்கு அப்போதுதான் சாரதாவிற்கு சுயநினைவே வந்தது. இது அனைத்தும் நிஜமல்ல, கனவு என்று. உடனே அவள் உடம்பெல்லாம் சிலிர்த்து போக அந்நேரம் கதவை திறக்கும் சத்தம் கேட்டு சாரதா நிமிர்ந்து பார்க்க அங்கே அவளின் ஆசை காதலன் அர்ஜுன் உள்ளே நுழைந்தான். பின்பு கதவை தாளிட்டு மெத்தையின் மீது அமர்ந்தவன் சாரதாவின் அருகில் சென்றபடி அவளின் தோளின் மேல் கை வைக்க உடனே சாரதா அவன் கைகளை உதறி தள்ளினாள். உடனே சாரதாவை பார்த்து அர்ஜுன், என்னாச்சு, என்ன திடீர்னு முகமெல்லாம் இப்படி வியர்த்து கொட்டுது என்று கேட்டான். அதற்கு சாரதா, நான் இப்ப ஹாஸ்டலுக்கு போகணும், என்னை ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டதும் காதலன் அர்ஜுன் ஒரு நொடி, என்னாச்சு, ஏன் திடீரென்று இந்த மாற்றம், எதற்காக திடீர்னு ஹாஸ்டலுக்கு போகணும், நாம ரெண்டு பேரும் விரும்பிதானே இங்க வந்தோம். ஆனா என்னால இப்போது இது முடியாது அர்ஜுன், திருமணமாகாம எனக்கு இது சரின்னு தோணல, என் மனசுக்குள்ள ஏதோ தவறாக தோணுது, நான் முதல்ல இங்கிருந்து போகணும் என்று மெத்தையிலிருந்து எழுந்தபடி அவனை உதறி தள்ளிவிட்டு சாரதா, அர்ஜுன், இதுக்கு மேல என்னை கட்டாயப்படுத்தாத, எதுவா இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகுதான் என்று சாரதா கூறியதும் கோபமான அர்ஜுன், நீ கேட்ட ஒரே காரணத்திற்காக தான் நான் என் நண்பன் கிட்ட இரண்டு மணி நேரம் அவனோட அறைய கடனா வாங்கியிருக்கேன். இப்போது எதுவுமே நடக்காம இங்கிருந்து போறது நியாயமா? என்னை நீ ஏமாற்றி விட்டு செல்வது நியாயமா என்று சொல் என்று ஏதேதோ ஆசை வார்த்தைகளை மீண்டும் பேசத் தொடங்கினான். ஆனால் அது எதையும் காதில் போட்டுக்கொள்ளாத சாரதா ஒரு நொடி கூட யோசிக்காமல், காதலர்கள் தங்களின் வாழ்க்கையை பற்றி ஆலோசனை செய்ய எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள, தங்கள் மனதின் எண்ணங்களை பேசிக்கொள்ள இந்த இரண்டு மணி நேரம் போதாது. ஆனால் இந்த இரண்டு மணி நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் தனியறையில் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதே அர்ஜுன். என்னை பொறுத்தவரையில் திருமணத்திற்கு முன்பு என்னால உன் கூட கணவன் மனைவியா ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது என்று கோபமாக பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அவள் அங்கிருந்து சென்ற பின்பு அர்ஜுன் தன் நண்பனுக்கு தொலைபேசியில் அழைத்து பேசத் தொடங்கினான். அதனை ஆசையாக எடுத்து பேசிய அவனது நண்பன், என்னடா நாங்கள் எவ்வளவு நேரம்தான் காத்திருப்பது என்று கேட்டதும் அர்ஜுன், இங்கு எதுவும் நடக்கல, அவ இப்போ எதுவும் முடியாது, எதுவாக இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகுதான் என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு கோபமாக இங்கிருந்து கிளம்பி சென்று விட்டாள் என்று கூறியதை கேட்டதும் அவனது நண்பன் அதனை கேட்டதும் அவனது நண்பன் நீ ஏதாவது பேசி சாரதாவை சமாளிக்க வேண்டியதுதானே என்றதும் அர்ஜுன், இதற்காக எத்தனை நாள் அவள் பின்னால் ஒரு நாய்க்குட்டி போல நான் அலைந்திருப்பேன் தெரியுமா? ஆனா இப்போ ஒரு நொடி கூட யோசிக்காமல் கல்யாணத்துக்கு முன்பு இதெல்லாம் முடியாது என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். என்னை பொறுத்த வரைக்கும் சாரதா போன்ற பெண்கள் ஒரு வருஷம் இல்ல பத்து வருஷம் ஆனாலும் அவள் பின்னால் நாம் நாய் போல சுற்றி திரிந்தாலும் இப்படிப்பட்ட பெண்கள் திருமணத்திற்கு முன்பு எந்த ஒரு காரணத்திற்காகவும் தங்களின் கற்பை ஒரு ஆணுக்கு இரையாக்க மாட்டார்கள் என்று கூறினான். அதை கேட்டதும் அவனது நண்பன், இதனை காரணம் காட்டி சாரதாவிடமிருந்து பணம் பறிக்கலாம் என்று இருந்தோமே, இப்படி நம்ம எண்ணத்தில் மண் விழுந்து விட்டதே என்று கூறினான். சாரதா போன்ற பெண்கள் திருமணத்திற்கு முன்பு எந்த ஒரு ஆண்மகனிடமும் தங்களின் கற்பை இழக்க துணிவது கிடையாது என்ற உண்மையை புரிந்து கொண்ட அர்ஜுன் அந்த அறையின் மறைவில் பதுக்கி வைத்திருந்த தனது கைபேசியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றான். இன்றைய காலங்களில் காதலுக்கும் காமத்திற்கும் அர்த்தம் தெரியாமல் பல பெண்கள் காதல் என்ற வலையில் சிக்கி தன் வாழ்க்கையை சின்னா பின்னமாக ஆக்கிக் கொள்வது உண்டு. அதற்கு காரணம் ஆண்கள் தங்களிடம் பேசும் ஆசை வார்த்தைகளை நம்பி அவர்களின் பேச்சில் இருப்பது காதலா காமமா என்று இரண்டையும் பிரித்து பார்க்க தெரியாததால் மட்டுமே. பொதுவாக அனைத்து ஆண்களும் கெட்டவர்கள் கிடையாது. ஆனால் ஒரு சில ஆண்கள் செய்கின்ற தவறுகளால் மற்ற சில நல்ல ஆண்களின் உண்மையான காதலும் என்று தோற்று போய்விடுகிறது. ஆனால் ஒன்று, காதலோ காமமோ தவறு என்று ஒன்று நிகழும்போது சம்பந்தப்பட்டது என்னமோ ஆண் பெண் இருபாலராக இருந்தாலும் பாதிக்கப்படுவது நூற்றுக்கு இருநூறு சதவீதம் பேர் பெண்கள் மட்டும்தான் என்பதை பெண்கள் என்னாலும் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, திருமணத்திற்கு முன்பு ஒரு பெண் கர்ப்பமானால் அது சூழ்நிலை காரணமாகவோ அல்லது விபத்தின் காரணமாகவோ எதுவாக இருந்தாலும் அதன் பிறகு அந்த பெண்ணின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை சாரதா ஒரு நொடி கற்பனை செய்து பார்த்தது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒரு பெண் தனக்கான ஒரு ஆண் துணையை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு இதனை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வருங்கால கணவனாகவே இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு முன்பு தனது கற்பை பரிசாக கொடுப்பது தவறு என்பதை ஒவ்வொரு பெண்களும் வாழ்க்கையில் புரிந்து செயல்பட்டால் பிற்கால வாழ்க்கை நிம்மதியை கொடுக்கும் என்பதற்காகவே இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். சாரதாவின் முடிவு சரியா தவறா என்பதை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். ஒரு பெண் தனக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க நினைக்கும் போது ஒரு பெண்ணுக்கு நீங்கள் கொடுக்கும் ஆலோசனை என்ன என்பதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.